எறும்புகள் ரொம்பவே வலிமையானவை. அவங்களுக்கு அவங்க சொந்த உடல் எடையை விட பத்து முதல் ஐம்பது மடங்கு எடையை தாங்கும் திறன் இருக்கு. ஒரு எறும்பு எவ்வளவு எடையை தாங்கும் என்பது அந்தந்த இனத்தை பொறுத்தது. உதாரணத்திற்கு, ஆசிய நெசவாளர் எறும்பு தன் எடையை விட நூறு மடங்கு எடையை தூக்கும். எறும்புகள் சிறிய அளவில் இருப்பதால் நம்முடையது போன்ற சிக்கலான சுவாச அமைப்பை பொருத்துவதற்கு அவற்றுக்கு இடம் இல்லை. அதற்கு பதிலாக அவை தங்கள் உடல்களைச் சுற்றி ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவும் சுவாச வழிகளை கொண்டுள்ளன. எறும்புகள் தங்கள் உடலின் பக்கவாட்டில் அமைந்துள்ள தொடர்ச்சியான துளைகளான சுழல்கள் மூலம் ஆக்சிஜனை சுவாசிக்கின்றன. சுழல்கள் குழாய்களின் வலைப்பின்னல் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. இது அவற்றின் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜனை விநியோகிக்க உதவுகிறது. ஒரு எறும்பின் இயக்கம் குழாய்கள் வழியாக ஆக்சிஜன் பரவ உதவுகிறது, மேலும் வெளியிடப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு அதே குழாய்கள் வழியாக வெளியேறுகிறது. கடினமான சூழ்நிலைகளில் உயிர்வாழ உதவும் எறும்புகளுக்கு பல தனித்துவமான பண்புகள் உள்ளன. மிகவும் ஆச்சரியமான ஒன்று, அவை இருபத்து நான்கு மணி நேரம் வரை மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும். ஒரு எறும்பு ஆபத்தில் இருக்கும்போது அது தண்ணீர் உள்ளே நுழைவதை தடுக்க அதன் சுழல்களை மூடும். இது எறும்பு நீருக்கடியில் அல்லது குறைந்த ஆக்சிஜன் சூழலில் பாதுகாப்பை கண்டுபிடிக்கும் வரை உயிர்வாழ அனுமதிக்கிறது. எலிகள் போன்ற பிற பூச்சிகளைப் போல எறும்புகளுக்கு காதுகள் இல்லை. ஆனால் அவை காது கேளாதவை என்று அர்த்தமல்ல. எறும்புகள் எப்படி கேட்கின்றன? எறும்புகள் அதிர்வுகளை கேட்க பயன்படுத்துகின்றன, உணவு தேடும் போது அல்லது எச்சரிக்கை சமிக்ஞையாக அவற்றை பயன்படுத்துகின்றன. எறும்புகள் தரையில் உள்ள அதிர்வுகளை பயன்படுத்தி முழங்காலுக்கு கீழே அமைந்துள்ள துணை பிறப்புறுப்பில் அவற்றை எடுத்துக்கொள்கின்றன. எறும்புகளுக்கு கண்கள் உண்டு. பெரும்பாலான எறும்புகளுக்கு கூட்டு கண்கள் உள்ளன. அவை பல சிறிய லென்ஸ்களால் ஆனவை. இந்த கண்கள் ஒளி, நிழல்கள் மற்றும் இயக்கத்தை பார்க்க உதவுகின்றன. ஆனால் அவை மனிதர்களைப் போல கூர்மையான பார்வையை கொண்டிருக்கவில்லை. தச்சு எறும்புகள் மற்றும் மணம் வீசும் வீட்டு எறும்புகள் போன்ற சில கருப்பு எறும்புகள் பார்வை குறைவை கொண்டுள்ளன. மற்றவை இராணுவ எறும்புகளைப் போல கிட்டத்தட்ட குருடாகி தங்கள் வழியை கண்டுபிடிக்க தங்கள் ஆண்டெனாக்களை நம்பியுள்ளன. எறும்புகள் கிட்டத்தட்ட முழு உலகத்தையும் கைப்பற்றியுள்ளன. அண்டார்டிகா, ஆர்டிக் மற்றும் ஒரு சில தீவுகளைத் தவிர ஒவ்வொரு கண்டத்திலும் குறைந்தது ஒரு பூர்வீக எறும்பு இனமாவது காணப்படுகிறது. புல்லட் எறும்பு போன்ற சில இனங்கள் அவற்றின் வலிமிகுந்த கொட்டுதல்களுக்கு பெயர் பெற்றவை. அதே நேரத்தில் மற்ற இனங்கள் காலனியை பாதுகாக்க கடிக்கக்கூடும். இலை வெட்டும் எறும்புகள் போன்ற மற்றவை பூஞ்சை வளர்ப்புக்கு பெயர் பெற்றவை. நடைபாதை எறும்புகள் பெரும்பாலும் நகரங்களில் காணப்படுகின்றன. அதே நேரத்தில் அர்ஜென்டினா எறும்புகள் புதிய இடங்களுக்கு விரைவாக பரவக்கூடிய பெரிய காலனிகளை உருவாக்குகின்றன. எந்த இனமாக இருந்தாலும் எறும்புகள் செழித்து வளர தகவமைத்துக் கொண்டன என்பதை நீங்கள் மறுக்க முடியாது. பாரம்பரிய இனப்பெருக்க வழியில் செல்வதற்கு பதிலாக சில அமேசானிய எறும்புகள் குளோனிங் மூலம் இனப்பெருக்கம் செய்யத் தொடங்கியுள்ளன. ராணி எறும்புகள் மரபணு ரீதியாக மகள்களை உருவாக்க தங்களை நகலெடுக்கின்றன. இதன் விளைவாக ஆண் எறும்புகள் இல்லாத ஒரு காலனி உருவாகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது மற்றும் வளரும் லார்வாக்கள் உட்பட கூட்டத்திற்கு உணவளிக்கின்றன. இந்த செயல்முறை ட்ரோஃபாலாக்சிஸ் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் எறும்பு கூட்டம் மிகவும் திறமையாக வேலை செய்ய அனுமதிக்கிறது. இது உணவுக்காக தேடும் எறும்புகள், ராணி மற்றும் கூட்டின் கடமைகளைச் செய்பவர்களுக்கு உணவளிக்க அனுமதிக்கிறது.
எறும்புகளுக்கு இதயம் இருக்கிறது, ஆனால் அது மனித இதயத்திலிருந்து மிகவும் வித்தியாசமானது. அறைகளுடன் துடிக்கும் தசைக்கு பதிலாக எறும்பின் இதயம் அதன் முதுகில் இயங்கும் ஒரு நீண்ட, மெல்லிய குழாய் ஆகும். இந்த குழாய் ஹீமோலிம்ப் மனிதர்களில் இரத்தத்தை போன்றது எனப்படும் தெளிவான திரவத்தை எறும்பின் உடல் முழுவதும் செலுத்துகிறது. ஹீமோலிம்ப் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. இது எறும்புகள் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க உதவுகிறது. எறும்புகளுக்கு மனிதர்களைப் போல நரம்புகள் இல்லாவிட்டாலும் அவற்றின் உடலில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனை நகர்த்துவதற்கான ஒரு வழி இன்னும் உள்ளது. நரம்புகள் மற்றும் தமனிகளின் வலையமைப்பிற்கு பதிலாக எறும்புகள் திறந்த சுற்றோட்ட அமைப்பை கொண்டுள்ளன. இதன் பொருள் அவற்றின் ஹீமோலிம்ப் நம்மை போல குழாய்கள் வழியாக பாய்வதில்லை. மாறாக அது அவர்களின் உடலுக்குள் சுதந்திரமாக நகர்ந்து அவர்களின் உறுப்புகளைச் சுற்றி அவர்கள் உயிர்வாழ தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது.